தரைதளத்தில் ஒரு வீடு, முதல் தளத்தில் 2 வீடு, எல்லாமே கிழக்கு பார்த்துருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 1 BHK. பெங்களூர்ல இந்த மாதிரியான ஒரு வரைபடம் அமைச்சு கொடுத்துருந்தோம். சிம்மமனை அரசினால் யோகம். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு சிம்மமனை வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. இப்போ வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. 28.25க்கு 41.75, 147 குழி சிம்மமனை, 69 ஆண்டுகள், 11 பொருத்தத்துல 9 பொருத்தம் உள்ளது. மேசம் சிம்மம் தனுசு ராசிக்காரர்களுக்கும் 1, 10, 19, 28ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் கிழக்கு பார்த்து யோகம். அந்த வகையில கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, ஈசான மூலையில போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் sump உம் அமைக்கணும். வாயு மூலையில வெளியில செப்டி டேங்கும், கன்னி மூலையில மொட்டை மாடியில உயரமா watertank. எல்லா அளவும் உள்ளளவு வெளியளவும் வாசுப்படி இருக்குங்க. அக்னி மூலையில kitchen, மாடிப்படி, கன்னி மூலையில ஒரு bedroom, வாயு மூலை ஒரு bedroom. இந்த bedroom உக்கு வாயு மூலை டாய்லெட், இந்த bedroom உக்கு வாயு மூலையில டாய்லெட். எல்லா ஜன்னலு நிலை எல்லாமே எதுவும் குத்து கிடையாது, ரெட்டப்படையில நம்ம அமைச்சிருக்கோம். அக்னி மூலை வழியா மேலே ஏறி போய் 2 வீடு போய் பார்ப்போம் வாங்க. படி ஏறி மேலே வந்துட்டோம். பால்கனி, ஒரு ஹாலு, தலை வாசலுக்கு உண்டான அமைப்பு, பூஜா. கன்னி மூலை bedroom, பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, kitchen. அக்னி மூலை டாய்லெட்டு கிடையாது, தள்ளி வச்சிருக்கிறோம். ஸோ அப்படியே நடந்து போகிறோம். 16க்கு 8 ஹாலு, வாயு மூலை kitchen, இதற்குண்டான கன்னி மூலை பெரிய bedroom வித் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும் திருத்தம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.